வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது கால நேர நிர்ணயம். நேரம்தான் வாழ்க்கை, வாழ்க்கைதான் நேரம். வாழ்க்கையில் வெற்றி பெற கால நேர நிர்ணயம் வேண்டும். நேரத்தை எவ்வாறு செலவழிப்பது? அதில்தான் நம் வாழ்வு அடங்கியிருக்கிறது. போன நேரம் மீண்டும் வராது. ஒவ்வொரு வினாடியும் புது புது உலகை உணர்கிறோம். நேரத்தை வீணடிக்காது நமக்கு பயன்படக்கூடிய எத்தனையோ தொழில்கள் இருக்கிறது. தொழில் செய்தால் பணம் வரும். உற்சாகம் உள்ளவன் நேரத்தை வீணடிக்க மாட்டான். சோம்பேறிகள் நேரத்தை வீணடிப்பார்கள். வாழ்வில் வளம் பெற இதுவும் ஒன்றே. ஒரு முட்டாள் ஒரு காரியத்தை 20 மணி நேரத்தில் செய்து முடிப்பான். ஒரு புத்திசாலியோ 2 மணி நேரத்தில் அதே காரியத்தை செய்து முடிப்பான். ஒரு புத்திசாலிக்கு தான் என்ன செய்ய வேண்டும் என்றும் ஒரு காலத்துக்குள் செய்து முடிக்க வேண்டும் என்றும் சுபாவம் இருக்கும். ஒரு விஷயத்தை குறிப்பிட்ட காலத்துக்குள் அழகாக அதனுடைய தன்மையில் முடிப்பது கால நேர நிர்ணயம் இருப்பவர் செயல். தனக்குத்தானே காலத்தை நிர்ணயிப்பது அவசியம். பலர் கால நேர நிர்ணயம் இல்லாமல் வாழ்வில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு தொழிலை ஏற்று செய்வோமேயானால் அந்த தொழில் எப்போது தேவையோ அப்போதுதான் செய்ய வேண்டும். ஒரு காலத்துக்குள் முடித்தால்தான் பணமும் வரும். அதே தொழிலை நீட்டி தேவையில்லாத போது முடித்தால் பணமும் வராது. நேரமும் உழைப்பும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். கால நேர நிர்ணயம் என்பது நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளும் ஒரு சுபாவம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று ஒரு பழமொழி உண்டு. எதையும் சரியான நேரத்தில், சரியான திட்டத்தில், சரியான உழைப்போடு செய்வோமேயானால் அது வெற்றிகரமாகத்தான் முடியும். ஒரு நாளுக்கு 24 மணி நேரம், அதில் 5 மணி நேரம் தூங்குவது, 8 மணி நேரம் வேலை, மீதி 11 மணி நேரம் 8 மணி நேரம் வேலை பார்ப்பதற்கு சம்பளம் வரும். இந்த மீதியான 11 மணி நேரத்தில் சுய தொழில் ஏதாவது செய்து தனக்கும் குடும்பத்துக்கும் பொருள் சேர்க்கலாமே. ஏதாவது உயர்கல்விகளை படிக்கலாமே. கால நேர நிர்ணயம் உள்ளவர்கள் வாழ்வில் உச்சநிலை செல்வார்கள். விரைவில் எல்லா காரியங்களையும் செய்யும் ஆற்றல் இருக்கும். குறிக்கோள், சாதனைகள், வெற்றிகள் இவர்களுக்கு இருக்கும்.